வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்று கதை சொல்லப் போகிறேன். ஆமாம், நான் எழுதிய இந்த கவிதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். வேடிக்கை மனிதர்கள். கடமை தவறாத சூரியன் உச்சத்தில் இருந்த நேரம். அந்த ரயில் நிலையத்தின் சோம்பலை அவசரமாக உருவி போட்டது வந்து நின்ற ரயில். பரபரப்பாக இருந்த நிலையத்தில் அந்த இடத்தில் மட்டும் மக்களின் முகங்களில் பதட்டம் தெரிந்தது. ராஜி என்ற ராஜேஸ்வரி என் தோழி. குறுகிய காலத்தில் பெருகிய அன்பு. வியக்கிறேன். குறுஞ்செய்தியில் தொடங்கி நெடுந்தூரம் வந்தாயிற்று. வார்த்தைக்கு வார்த்தை அவள் சொல்லும் அந்த இம் வெற்றி இலக்கை அடைய வரும் வீரனை உற்சாகப்படுத்தும் கமான் கமான் என்பது போல இருக்கும். நானும் ஒவ்வொரு முறை முயற்சித்து தோற்கிறேன். நட்போடு காதல் இயல்பானதுதான். நட்பு காதலாகாதா? தோழி இப்போது காதலியாக அவதானிக்கிறாள். இத்தனைக்கும் நேரில் பார்த்ததில்லை. புகைப்படத்தில் ஒடிசலாக பிடித்தது எது என சொல்ல தெரியவில்லை. ஈர்த்து விட்டாள். என் காதலை அவள் ஓரளவுக்கு புரிந்திருக்கிறாள் என்றாலும் எல்லாவற்றையும் பகிரும் அவள் தோழி எனக்கு வில்லியாக இருப்பாளோ என்று அச்சமாக இருக்கிறது. விரைவில் என் ராஜியை மனம் பிடிப்பேன் என்று மட்டும் உறுதியாக நம்புகிறேன். ரயிலில் இருந்து இறங்கும் போது மயங்கி விழுந்தவரின் சட்டைப்பையில் சில்லறை காசுகளுடன் அந்த தாளில் இருந்ததைத்தான் கூட்டத்தில் இருந்தவர் சத்தமாக படித்துக் கொண்டிருந்தார். மயங்கியிருப்பவருக்கு 60 வயது இருக்கலாம். வேட்டி சட்டையோடு சேவிங் செய்திருந்த முகமும் பளிச்சென்று இருந்தது. காதலிச்ச அந்த பையனோட அப்பாவாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். கூட்டத்தில் முன் வரிசையில் இருந்த இளைஞன் தனக்கு தோன்றியதை சொன்னான். இல்லை மச்சி, அப்படி தெரியல. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க நல்ல கண்டென்ட் கிடச்சிருக்கு. நாம் போகலாம், வெளியே போலீஸ் இருந்தால் அனுப்பி வைக்கலாம். தன் அலைபேசியில் படம் எடுத்து கொண்டிருந்தவன் சொன்னதும், ஏன் அந்த பொண்ணை பெற்றவராக இருக்கக்கூடாதா? பையன் டார்ச்சரில் பையனை பார்க்க வந்திருக்கலாமே. கட்டை பையோடு நின்றிருந்த நடுத்தர வயது பெண்மணி சொல்லிவிட்டு கூட்டத்திலிருந்து விலகினாள். இல்லை, பேப்பர் பழசா கசங்கி இருக்கிறத பார்க்கும்போது பல வருஷம் கழிச்சு தன் காதலியை பார்க்க இவரே வந்திருப்பார்னு நினைக்கிறேன். அரசியல்வாதி போல் வேட்டியில் இருந்தவர் சொன்னதும் கூட்டம் சிரித்தது. யாராவது தண்ணி எடுத்துட்டு வாங்கலாம்ப்பா, எழுப்பி அவரே கேட்டுடலாம் சொன்ன அந்த 40 வயதுக்காரரின் கையை பிடித்து வெளியே இழுத்த பெண் அவளின் மகளாக இருக்க வேண்டும்.
10 நிமிடங்களுக்கு பிறகு கூட்டத்தை விலக்கி எட்டி பார்த்த கல்லூரி இளைஞன் தான் மிச்சம் வைத்திருந்த தண்ணீரை எடுத்தான். அதை கொஞ்சம் காதலோடு பார்த்தாள் டீனேஜ் பெண் ஒருத்தி. கூட வந்த பொன் முன்னாடி சீன் போடுறான்டா. வேடிக்கை பார்த்த ஒரு இளைஞர் பட்டாளம் சொல்லி சிரித்தது. ச்சே, என்ன உலகம் இது! வேர்க்கடலை மடித்து கொடுத்த காகிதத்தின் ஒரு மூலையில், வேர்க்கடலை மடித்து கொடுத்த காகிதத்தின் ஒரு மூலையில் தன் மகன் அவசரமாக கிறுக்கிய அந்த அலைபேசி எண் இந்த இளைஞனின் கண்ணுக்காவது தெரிய வேண்டுமே இறைவா. இது மயங்கிய முதியவரின் உள்ளுணர்வு. வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.